வித்தியாசப்படுத்துறதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த ஹண்ட்ரட் வேர்ப்ஸை முடிப்போம். முடிச்சுட்டு இந்த ஹோல்டையும் இந்த ஹோல்டையும் வித்தியாசப்படுத்தி காட்டுவோம்.
சரி.
அப்புறம் இந்த ஹோல்டிங்கையும் இந்த ஹோல்டிங்கும் வித்தியாசப்படுத்தி காட்டுவோம். இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரக்சரா ஸ்ட்ராங் ஆயிட்டாங்கன்னா பண்ணிடலாம். ஓகே, இத புடி, இத புடி,
எப்படி சொல்லுங்க.
Hold it. Hold it.
Hold this. இத பிடிக்காத, இத பிடிக்காத.
Hold on. Not hold this.
அப்படி நாட்டு அப்படி பிரிக்க முடியாது. ஹோல்டா ரெண்டா பிரிச்சு தான் பண்ணணும்.
எப்படி பிரிப்போம்? Do do not hold this.
Do not hold this.
Do not Hold this.
அவ்வளவுதான். அந்த டூ not போட்டு அப்படியே இது பண்ணணும். நாட் ஹோல்டுன்னு சொல்லக்கூடாது. Do not hold, do plus hold. அவன் அத பிடிச்சான், அவன் அத பிடிச்சான்.
He he held.
He did. He did held. He held.
He held தான்.
He held this.
He held that.
He held that.
அவன் அதை பிடித்தான்.
அவன் அத பிடிக்கல, அவன் அத பிடிக்கல.
அவன் அதை பிடிக்கல. எழுது. எல்லாரும் சொல்லிடுறேன். He did not held that.
என்ன பண்ணும்? அத அது அப்படியே opposite.
Not held that.
Did not held வராதே. Did எடுத்தா
He hold that.
சரி,
முதல் வரணும். Do.
Did நீங்க did plus hold தானே ஹெல்டு. நீங்க அது டிட்டையும் ஹோல்டையும் கூட்டாதான் ஹெல்டு. அதனாலதான் அதை பிரிச்சு நாட்டை போட்டோம். ஞாபகம் வச்சுக்க. இதை நீ பிடிச்சுக்க முடியுமா? இதை நீ பிடிச்சுக்க முடியும். இது எழுதுங்க நீங்க. இது எழுதிக்கிட்டு அடுத்தது இதை நீங்க பிடிச்சுக்க முடியுமான்னு அப்புறம் சொல்லுங்க. இது ஃபர்ஸ்ட் எழுதுங்க.
Do you hold?
நல்லா பாருங்க.
Do you hold this?
இதை நீ இதை பிடிச்சுக்க முடியா? இதை பிடிச்சுக்க முடியுமா உன்னால? இதை பிடிச்சுக்க முடியுமா?
Do you பிடிச்சுக்க முடியுமா? பிடிச்சுக்கிறியாவா?
யூ வருதா?
Yes.
நல்லா பாருங்க. இது வருதா?
This.
Can
Uh,
Can you Can you hold this?
can you hold this? இதை நீ பிடிச்சுக்க முடியுமா? அவ்வளவுதான். எழுதிங்க.
ஓகே, எழுதிட்டீங்களா? அடுத்தது போய்க்கலாமா?
நான் போலாம் தம்பி.
ரைட். இந்த ஹோல்டுக்கு நம்ம திருப்பி வரலாம், ஏன்னா அது ரொம்ப முக்கியமானது. நம்ம திருப்பி வர்ற மாதிரி வந்து போய் எப்போ வேணாலும் வந்துக்கலாம். இந்த வார்த்தையை நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், ரைட்? இந்த வார்த்தையை நம்ம முன்னாடி பார்த்துருக்கோம், வெவ்வேறு இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இது பழக்கமா வர்றதுல இப்போ பார்ப்போம். பிரிங்னா என்னன்னு தெரியும் இல்லையா? நம்ம அடிக்கடி பார்த்ததுதான். சொல்லுங்க, கொண்டு வா. எழுதிக்கிங்க, எழுதிக்கிங்க குயிக்கா. இதுல வந்து ரெண்டு விஷயம் மட்டும் கத்துக்குவோம், ரெண்டு விஷயம் குயிக்கா கத்துக்குவோம். ஸோ இப்ப பாருங்க, இந்த கொண்டு வா இருக்குது, ரைட்? இதை மட்டும் அஞ்சா போட்டுடலாமா? பிரிங்,
Bought,
பிராட், பாத்துங்க, பிராட், பைக்கு பாட்டு, பிரிங்குக்கு பிராட்.
brought, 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 bringing, bring.
இப்ப சொல்லுங்க,
ம்.
Bring, brought, brought, bringing, brings இல்ல.
ஆ.
நீ அதை கொண்டு வந்தியா? நீ அதை கொண்டு வந்தியா?
திரும்ப சொல்லு. இல்ல.
நீ அதை கொண்டு வந்தியா?
நீ அதை கொண்டு வந்தியா? நீ அதை
எத்தனையோ வாட்டி நம்ம பேசுவோம். பென்சில் எடுத்துட்டு வந்தியா? பென்சில் கொண்டு வந்தியா? பேனா கொண்டு வந்தியா? புக்கை கொண்டு வந்தியா?
Do you bring?
அப்ப சொல்ல, கொண்டு வந்தியா?
கொண்டு வந்தியா? Did you did you bring?
Did you bring that? Did you bring that?
அவ்வளவுதான், இது அவ்வளவுதான். நீ கொண்டு வந்தியாங்கிறது. எப்ப நீ கொண்டு வருவ? எப்ப நீ கொண்டு வருவ?
When எப்ப கொண்டு வருவ? When will சொல்லு சொல்லு.
When will you bring that?
அவ்வளவுதான். When will you bring? அவ்வளவுதான். When will you bring that?
வருவ வருவ.
When will you bring?
When will you bring? Did you bring? When will you bring? So did you bring? When will you bring? எப்படி வந்துச்சா? நீ எப்ப கொண்டு வந்த? நீ எப்ப கொண்டு வந்த?
When did you?
When did you bring?
When When
When did you bring?
அவ்வளவுதான். நல்லா பாருங்க, வில்லுக்கு பதில் did. பாருங்க, ஒண்ணு ஒண்ணு திருப்பி திருப்பி நம்ம அதே தான் இது பண்றோம். இந்த பிரிங் மாதிரி டெய்லி ஏதோ ஒரு சமயத்துல கொண்டு வரியா, எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா, இதெல்லாம் நம்ம பேசுவோம். இதெல்லாம் டெய்லி யூஸ் பண்ற வார்த்தை. டெய்லி யூஸ் பண்றப்ப இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். தமிழ் ஆங்கிலம் தமிழ் ஆங்கிலம் மைண்ட்ல ஓடிட்டே இருக்கணும். அவன் அதை கொண்டு வரல, அவன் அதை கொண்டு வரல,
அவன் அதை கொண்டு வரல. அவன் அதை கொண்டு வரல.
அவன் அத கொண்டு வரல.
He did not bring that.
அவ்வளவுதான். He did not bring.
Not bring that.
அவன் அதை கொண்டு வரல. இதை எழுதிக்கிங்க, பாத்துங்க. அத அவன் அதை கொண்டு வர மாட்டான், அவன் அதை கொண்டு வர மாட்டான்.
வர மாட்டான்.
He will not bring me. He will
நல்லா பாருங்க, அவன் அத இதுக்கப்புறம் தான் நம்ம மெயினா இது பண்ணணும். பாருங்க, பிரிங்க போடுங்க, வீட்டுக்கு பதில் நாட்டை போடுங்க, அவ்வளவுதான்.
He will not bring that.
not
Will not. வரப்படும். He will not bring that.
அவ்வளவுதான். எழுதிங்க, தமிழ் எழுதிங்க, டைம் கொடுக்குறேன், டைம் எழுதிங்கன்னா நீங்க அதை படிச்சு காட்டணும். எனக்கு படிச்சு காட்டணும், படிச்சு காட்டணும்.
Tamil wait கொண்டு வர மாட்டான். ராஜா விஷாலி
அதை கொண்டு வா, அதை கொண்டு வா, அதை கொண்டு வா.
Bring that.
Bring that.
Bring that.
அதை கொண்டு வராத,
Bring Did not.
அதை கொண்டு வராத.
Do not bring that.
அவ்வளவுதான். டூ not போடுங்க, அப்படியே பிரிங் that போடுங்க.
Bring that.
எனக்காக அதை கொண்டு வர்றியா? எனக்காக அதை கொண்டு வர முடியுமா? எனக்காக அதை கொண்டு வர முடியுமா?
எனக்காக அதை கொண்டு வர முடியுமா?
எனக்காக அதை கொண்டு வர முடியுமா? நல்லா யாராவது சொல்ல முடியுமா? யா, எனக்காக இங்க போடுங்களா? ஃபார் மீ இங்க போடுறீங்களா? ஃபார் மீ கடைசியா ஒரு எனக்காகங்கிறது அங்க ஃபர்ஸ்ட் வருது தமிழ்ல, இங்க கடைசி வருது ஃபார் மீ. முடியுமா? Can can you, இப்ப பாருங்க, can you bring that
That.
for me? Note பண்ணி, can you bring that for me? அருமை, நோட் பண்ணிக்கங்க. இதை அப்படியே கொண்டு வரலாம். நீங்க அந்த பேட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு ரெண்டு வார்த்தை தான் பார்த்தோம், திருப்பி திருப்பி அதையே கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வர்றோம் பார்த்தீங்களா? அவ்வளோ முக்கியம். அடுத்தது ரெண்டு இது ஒரே இதா போட போறேன். நல்ல.